ஜோஹோ நிறுவனத்தில் குவிந்திருக்கும் வேலைவாய்ப்பு மிஸ் பண்ணாதீங்க. ஆகஸ்ட் 15ஆம் தேதி கடைசி நாள். முன்னணி ஐடி நிறுவனமான ஜோஹோவில் இருந்து டெக்னிக்கல் சப்போர்ட் இன்ஜினியர் பணிக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். பணிக்கு விண்ணப்பம் செய்ய ஆகஸ்ட் 15ஆம் தேதி கடைசி நாளாகும். இன்னும் 5 நாட்கள் மட்டுமே உள்ளதால் தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக விண்ணப்பம் செய்வது நல்லது. தமிழகத்தில் உள்ள முன்னணி ஐடி நிறுவனங்களில் ஒன்றாக ஜோஹோ உள்ளது. சென்னை, மதுரை, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட இடங்களில் இந்த நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்திலிருந்து அடுத்தடுத்து வேலைவாய்ப்புகள் குறித்த அறிவிப்புகள் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் தற்போது ஜோஹோ நிறுவனத்தின் டெக்னிக்கல் சப்போர்ட் இன்ஜினியர் பணிக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த பணிக்கு விண்ணப்பம் செய்வோர் ஆங்கிலத்தில் சரளமாக பேசவும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டும். அதோடு குறைந்தபட்சம் 6 மாதங்கள் வரை கிளைண்ட் ஃபேஸிங் ரோலில் பணியாற்றிய அனுபவம் கொண்டிருக்க வேண்டும். புதிய டெக்னாலஜிகளை கற்றுக்கொண்டு பணியாற்ற ரெடியாக இருக்க வேண்டும். மேலும் பணியிடங்கள் மாற்றம் செய்தால் எங்கு வேண்டுமானாலும் செல்ல தயாராக இருக்க வேண்டும். அதே போல ரொட்டேஷனல் ஷிஃப்ட் என்பதால் இரவு பணிக்கு தயாராக இருக்க வேண்டும். இந்த பணிக்கு தேர்வாகும் நபர்கள் டெக்னிக்கல் சப்போர்ட், ப்ராடக்ட் டெமோ மற்றும் கஸ்டமர் ட்ரைனிங், கஸ்டமர்களுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் சொல்யூஷன் வழங்குவது, வெளிநாட்டு கஸ்டமர்களுக்கு தொலைபேசி மூலமாக சப்போர்ட் வழங்க வேண்டியிருக்கும். அதேபோல் தேவை என்றால் கஸ்டமர்களுக்கு இமெயில், சேட் முறையில் பேச வேண்டும். மேலும் அனலிட்டிக் ஸ்கில்ஸ் இருக்க வேண்டும். தற்போதைய அறிவிப்பின்படி சம்பளம் குறித்த எந்த விவரமும் தெரிவிக்கப்படவில்லை. இது பற்றி கடைசி கட்ட இன்டர்வியூவில் தெரிவிக்கப்படலாம். இந்த பணிக்கு விண்ணப்பம் செய்ய ஆகஸ்ட் 15ஆம் தேதி கடைசி நாளாகும். இதனால் தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக ஜோஹோ இணையதளம் சென்று விண்ணப்பம் செய்யலாம். இவ்வாறு விண்ணப்பம் செய்வோர் ஷார்ட்லிஸ்ட் செய்யப்பட்டு இன்டர்வியூக்கு அழைக்கப்படுவார். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.